மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல். வடமராட்சியில் காணியற்றோருக்கு காணி வழங்கப்பட வேண்டும், பிரதேச சபை உறுப்பினர் கோரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் தந்தையின் பூதவுடலுக்கு ஜனாதிபதி அஞ்சலி. மாவீரர் துயிலும் இல்லங்களிலிருந்து ராணுவம் வெளியேற வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. இலங்கைக்கு கிடைத்துள்ள பெருந்தொகை அமெரிக்க டாலர்கள். வடமாகாண சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி மக்களுடைய ஆதரவை பெறும், ஜெகதீஸ்வரன் எம்பி. கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை அரசாங்கத்துக்கு விடுத்துள்ள எச்சரிக்கை. விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர்களை வைத்து காய் நகர்த்தும் இந்தியா. செல்வம் அடைக்கலநாதனின் சர்ச்சைக்குரிய குரல் பதிவு ஆராய கூடியுள்ள கூட்டம். அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு அழைத்து வரும் செயற்பாடு முக்கிய கட்டத்தில். போதைப்பொருள் பணம் வட்டிக்கு வழங்கப்பட்டு பல்வேறு குற்ற செயல்கள் யாழில் நிலைமைகளை கட்டுப்படுத்துமாறு ராஜீவன் எம்பி கோரிக்கை. மாவீரர்களை நினைவு கூர்வதற்கு தமிழ் மக்களுக்கு முழு சுதந்திரம் உள்ளது, இதை எவரும் மறுத்துரைக்க முடியாது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். மேலும் மாவீரர் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள ராணுவத்தினரை அங்கிருந்து வெளியேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார் என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், போர்க்காலத்தில் படையினரால் கைப்பற்றப்பட்ட காணிகளை தற்போதைய அரசு விடுவித்து வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக மாவீரர் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள ராணுவத்தையும் வெளியேற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள ராணுவத்தை வெளியேற்றுவதற்கு உரிய பொறிமுறைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் பாதுகாப்பு செயலருக்கு உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. இதற்குரிய நடவடிக்கைகள் விரைவில் இடம்பெறும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசாணக்கியன் தந்தை அமரத்துவம் அடைந்த வைத்தியர் ராசமாணிக்கம் ராஜபுத்திரனின் பூதவுடலுக்கு ஜனாதிபதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ராசாணக்கியனின் தந்தை கடந்த ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உயிரிழந்தார். அவரின் பூத உடல் பொரளையில் உள்ள தனியார் மலர்ச்சாலையில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ள நிலையில் இறுதி அஞ்சலிக்காக ஜனாதிபதி உட்பட ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அஞ்சலிக்காக வருகை தந்துள்ளனர். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் வட்டார குழு உறுப்பினர்களால் கட்சி கொடி போர்த்தப்பட்டது. இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் மற்றும் கட்சியின் மூத்த உறுப்பினர்கள், ஆதரவாளர்கள், முக்கியஸ்தர்கள் என்று பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
நல்லதொரு புரிந்துணர்வு இனங்களுக்கிடையில் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் நிச்சயமாக மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருந்து ராணுவம் அகன்று செல்ல வேண்டும் என்று ஜனநாயக போராளிகள் கட்சி தலைவர் வேந்தன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வடமராட்சி கிழக்கில் அவர் நடாத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கார்த்திகை மாதம் என்பது தேச விடுதலைக்காக தமது இன்னுயிர்களை ஆகுதியாக்கியவர்களை நினைவு கூறுகின்ற மாதம். அந்த வகையிலே கார்த்திகை இருபத்தி ஒன்று தொடக்கம் இருபத்தி ஏழாம் தேதி வரை மாவீரர் வாரமாக தாயகத்திலும் புலம்பெயர்ந்த தேசமெங்கிலும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. தாயகத்திலே ஒரு சில மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருந்து இராணுவத்தினர் அகன்றிருக்கின்றனர். கணிசமான மாவீரர் துயிலும் இல்லங்களில் இராணுவ முகாம்கள் உள்ளன. இதனால் ஒவ்வொரு வருடமும் தமது பிள்ளைகளுக்கு சுதந்திரமாக நினைவேந்தல் செய்வதற்கு மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருந்து வெளியேற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கின்றோம். இரண்டு நாட்களுக்கு முன்பு கடற்தொழில் அமைச்சர் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். அதாவது மாவீரர் துயிலும் இல்லங்களில் இருக்கின்ற ராணுவ முகாம்களை அகற்றுவதற்கான உத்தரவை ஜனாதிபதி பாதுகாப்பு செயலாளருக்கு கொடுத்திருக்கின்றார். எதிர்வரும் காலங்களில் மக்கள் சுதந்திரமாக மாவீரர்களை நினைவேந்தல் செய்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளதாக கூறியிருக்கின்றார். நாங்கள் அந்த கருத்தை வரவேற்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது பேச்சளவிலே இல்லாமல் செயலளவிலே இருக்க வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை என தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர்கள் நாட்டுக்கு அனுப்பிய அமெரிக்க டாலர்களின் வீதம் கடந்த அக்டோபர் மாதம் அதிகரித்துள்ளது. வெளிநாட்டு தொழிலாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபரில் இலங்கைக்கு எழுநூற்று பன்னிரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்புள்ள பணத்தினை அனுப்பியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள சமீபத்திய புள்ளி விவரங்களில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் அக்டோபர் வரை வெளிநாட்டு தொழிலாளர்களிடமிருந்து ஆறு புள்ளி ஐம்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இது கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை விட இருபது புள்ளி ஒரு சதவீதம் அதிகமாகும் என்றும் இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இலங்கை மத்திய வங்கியின் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் இந்த ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் சுற்றுலா வருவாய் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் மொத்த சுற்றுலா வருவாய் இரண்டு புள்ளி நாற்பத்தி ஏழு மில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் ஒன்பது மாதங்களில் பதிவு செய்யப்பட்ட இரண்டு புள்ளி முப்பத்தி நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் சுற்றுலா வருவாயுடன் ஒப்பிடும்போது ஐந்து புள்ளி மூன்று சதவீதம் அதிகமாகும். தேசிய மக்கள் சக்தி அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் நிதி பற்றாக்குறையுடனேயே முன்வைக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான வரவு செலவு திட்டம் நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இதன்படி வரி மானியங்கள் உள்ளடங்கலாக மொத்த வருமானமாக ஐயாயிரத்து முன்னூறு மில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டெழும் செலவீனம் வட்டி உட்பட மொத்த செலவீனமாக ஏழாயிரத்து ஐம்பத்து ஏழு மில்லியன் ரூபாய் மதிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு மில்லியன் ரூபாய் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. இந்த நிதி பற்றாக்குறை மொத்த தேசிய உற்பத்தியில் ஐந்து புள்ளி ஒரு சதவீதமாக இருக்கும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அடுத்த வருடம் நான்கு முதல் ஐந்து சதவீத பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. அரசு வருமானம் மொத்த தேசிய உற்பத்தியில் பதினைந்து புள்ளி மூன்று சதவீதத்திற்கும் அதிகமாக இருக்கும் என கணிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் வெளிநாட்டு கடனை பெறுவதற்குரிய இயலுமையை இலங்கை பெறும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. உற்பத்தி பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்குரிய திட்டங்களும் உள்ளன. நிதி அமைச்சுக்கே கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கு அடுத்தபடியாக பாதுகாப்பு அமைச்சுக்கும் சுகாதார அமைச்சுக்கும் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட் தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நீண்ட நேரம் உரையாற்றியிருந்தால் புதிய அரசமைப்பு மற்றும் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம் தொடர்பில் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்று எதிரணி சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த இரு தேர்தல்களைப் போல் வரவிருக்கும் வடமாகாண சபை தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி மக்களுடைய ஆதரவை பெறும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ம ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாண சபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் இறுதியில் நடைபெற வாய்ப்புகள் உள்ளது. இந்த தேர்தலுக்காக கடந்த காலங்களில் மக்களை ஏமாற்றிய அதே கட்சிகள் மீண்டும் ஒன்றிணைய போவதாக கூறியுள்ளன. இதனை நினைக்கும் போது வேடிக்கையாக உள்ளது. இவர்கள் இணைய நினைப்பது தேர்தலுக்காக மட்டுமே. அவர்கள் தமிழ் மக்களுக்காக ஒற்றுமைப்படுவதாக இருந்தால் தேர்தல் இல்லாத காலத்திலும் ஒற்றுமைப்பட்டு தமிழ் மக்களது உரிமைகளை பெறப்போவதாக கூறலாம். எவ்வாறாயினும் எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வடக்கில் மக்களது ஆதரவை கடந்த தேர்தல்களில் காட்டியுள்ளது. அதேபோல் வரவிருக்கும் மாகாண சபை தேர்தலிலும் மக்களுடைய ஆதரவை பெறும். நாம் இதய சுத்தியுடன் வடக்கு மாகாண மக்களின் தேவைகளை நிறைவேற்றி வருகின்றோம். இரண்டாயிரத்து ஒன்பதிற்கு முன்னர் வடக்கு மாகாணத்தில் போதைப் பொருள் பாவனை இவ்வாறு இருக்கவில்லை. ஆனால் அதற்கு பிற்பாடு திட்டமிட்டு பரப்பப்பட்டுள்ளது. கடந்த கால அரசாங்கங்கள் இதனை செய்துள்ளன. எமது அரசாங்கம் வடக்கில் அதனை கட்டுப்படுத்தி இல்லாதொழிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அத்துடன் சட்டவிரோத நிதியீட்டங்கள், மறைக்கப்பட்ட செயற்பாடுகள் தொடர்பாகவும் அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பில் கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்த கொள்கைகளில் மாணவர்களுக்கான பாலியல் கல்வி தொடர்பில் பிழையான அணுகுமுறைகள் பின்பற்றக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். இலங்கை பாடசாலை பாடவிதானத்தில் பாலியல் கல்வியை உள்ளடக்குவது தொடர்பில் அவர் இந்த விமர்சனத்தினை வெளியிட்டிருக்கின்றார். பொருத்தமற்ற உள்ளடக்கங்களை சேர்ப்பதன் மூலம் மாணவர்கள் பிழையாக வழிநடத்தப்படக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளார். சர்வதேச அமைப்புகளின் அழுத்தங்கள் காரணமாக எதிர்வரும் ஜனவரி மாதம் ஆரம்பமாக உள்ள கல்வி மறுசீரமைப்புகளின் ஊடாக இந்த பாலியல் கல்வி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நீர்கொழும்பில் நடைபெற்ற மத நிகழ்வொன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தினை தெரிவித்திருக்கின்றார். தரம் ஆறில் கல்வி பயிலும் மாணவ மாணவியருக்கும் பாலியல் கல்வி தொடர்பான கற்கை நெறி ஒன்றை உருவாக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்காக வகுப்பாசிரியர்களை ஆயத்தப்படுத்துவதாகவும் இது தொடர்பில் கருத்தரங்குகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இது கல்வியா என்ன?
இந்த பொறுப்பு பெற்றோரிடம் உள்ளது. தேவையான விடயங்களை பெற்றோர் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது பெற்றோரின் கடமையாகும். பிள்ளைகள் வயது வரும்போது சில விடயங்களை சொல்லிக் கொடுக்கும் பொறுப்பு பெற்றோருடையது. பெற்றோரை இது குறித்து தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். மேலும் ஓரின சேர்க்கை தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குடும்ப கட்டுப்பாடு தொடர்பிலும் தெளிவுபடுத்தப்பட உள்ளதாக கேள்விப்பட்டதாகவும் இது அனைத்து நடவடிக்கைகளின் பின்னணியிலும் நாட்டை அழிக்கும் சர்வதேச அமைப்புகள் இருக்கின்றன என்றும் அவர் குற்றம் சாட்டினார். குறிப்பாக ஐக்கிய நாடுகள் அமைப்பின் குடும்ப நிர்வாக அமைப்பு பின்னணியில் நின்று செயல்படுகின்றது என்றும் குற்றம் சாட்டினார். அரசாங்கத்திற்கும் கல்வி அமைச்சிற்கும் பணம் கொடுத்து தேவையான புத்தகங்களை அச்சிட்டு பிள்ளைகளை பிழையாக வழிநடத்த முயற்சிக்கப்படுகின்றது என்றும் குற்றம் சுமத்தியுள்ளார். எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இந்த புதிய பாடங்கள் பாடசாலைகளில் கற்பிக்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார். தரம் ஆறிலிருந்து இந்த கற்றல் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது என்றும் தெரிவித்தார். இது எங்களது பிள்ளைகளை அழிக்க முயற்சிக்கும் நடவடிக்கை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்தியாவின் ஐ ஏ என் எஸ் பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்ற ஒரு செய்தியானது அண்மைய நாட்களில் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. குறித்த பத்திரிகையில் விக்கி நஞ்சப்பா எழுதியிருக்கக்கூடிய கட்டுரையில் விடுதலை புலிகள் அமைப்பு தாவூத் இப்ராஹிம் என்ற போதைப்பொருள் குற்ற வலைப்பின்னலுடன் தொடர்பை ஏற்படுத்தி அவர்களுக்கு ஊடாக தங்களது நகர்வை முன்னெடுப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது விடுதலை புலிகள் அமைப்பை ஒரு சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பலாக மாற்றுகின்ற சதி நடவடிக்கையின் ஆதாரமாக குறித்த செய்தி பதிவாகியிருக்கின்றது. இந்தியாவின் உளவுத்துறையின் அதிர்ச்சிகரமான தகவலாக இது வெளியாகியுள்ள நிலையில் இலங்கையின் புலனாய்வு துறைக்கும் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த விவகாரத்தில் விடுதலை புலிகள் சம்பந்தப்படுகின்றார்கள் என்றால் உண்மையில் இது அவர்களின் செயற்பாடுகளுக்குள் உள்ளடங்காது என ஒவ்வொருவரும் கூற முடியும். இலங்கையின் சிங்கள ராணுவ தளபதிகள் தங்களுடைய நினைவு குறிப்புகளை பகிர்ந்து கொள்கின்ற போது விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் அவர்களிடம் மது பழக்கங்களையோ புகைப்பிடிக்கும் பழக்கங்களையோ எந்த ஒரு புகைப்படங்களிலும் காணவில்லை என தெரிவித்துள்ளனர். டெலோ தலைமை குழு கூட்டம் வவுனியாவில் இன்றைய தினம் இடம்பெற்றது. டெலோ தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் வவுனியா இரண்டாம் குறுக்கு தெருவில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் குறித்த கூட்டம் நடைபெற்றது. அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் குரல் பதிவொன்று வெளிவந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் முக்கியமாக இதன்போது கலந்துரையாடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை சமகால அரசியல் நிலவரங்கள் மற்றும் முக்கிய விடயங்கள் தொடர்பாக இக்கலந்துரையாடலில் பேசப்பட உள்ளதாக அறிய முடிகின்றது. கலந்துரையாடலில் கட்சியின் முக்கியஸ்தர்களோ ஹென்றி மகேந்திரர், செந்தில்நாதன், மயூரன், சுரேன் குருசாமி, பிரசன்னா இந்திரகுமார், புரூஸ் உள்ளிட்ட உயர்மட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்றைய தினம் வவுனியாவிலே தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைமை குழு கூட்டம் கூட்டப்பட்டிருந்தது. கடந்த சில வாரங்களாக திட்டமிட்ட வகையிலே சில முகநூல்களிலும் இணையதளங்களிலும் எமது கட்சிக்கு எதிரான அல்லது கட்சியை களங்கப்படுத்தும் வகையிலே பல ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு விமர்சனங்களும் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. அது சம்பந்தமாக இன்று தலைமை குழுவிலே நாங்கள் கூடி ஆராய்ந்திருக்கிறோம். அதற்கான சரியான வழிமுறைகள், அதை கையாளுவதும் தொடர்ந்து கட்சியை முன்னெடுத்து செல்வது சம்பந்தமான விடயங்களை பரிசீலிப்பதற்கான முடிவுகள் எட்டப்பட்டன. அந்த முடிவாக மிக விரைவிலே எங்களுடைய பேராளர் மாநாட்டை, அதாவது ஜனவரி இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் எங்களுடைய கட்சியினுடைய பேராளர் மாநாட்டை கூடி அனைத்து மாவட்டத்தின் உறுப்பினர்களையும் ஒருங்கமைத்து இது சம்பந்தமான முடிவுகளை எட்டி எங்களுடைய கட்சியை மீண்டும் பலப்படுத்திக் கொண்டு பயணிப்பதற்கான தீர்மானத்தை இன்று எட்டியுள்ளோம்.
குறிப்பாக அண்மை காலமாக நீங்கள் சொல்லுகின்ற, அதாவது செலோ கட்சியினுடைய தலைவராக இருக்க செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக ஒரு பெண் தொடர்பான விடயம் தொடர்பாக வெளிவந்த தகவல் திட்டமிட்டு பரப்பப்பட்டது, உண்மை இல்லை என்று சொல்லுகிறீர்கள்.
இது உண்மை இல்லையா என்பதற்கு ஆராய்வதற்கான தலைமை குழுவிலே ஒரு முக்கியமான உறுப்பினர்கள் சிலர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த விடயங்களை பேராளர் மாநாட்டத்திலே மாநாட்டிலே இது சம்பந்தமான ஆராய்வின் வெளிப்படுத்தலை அவர்கள் செய்வார்கள்.
உங்களுடைய வெளிநாட்டு கிளை உறுப்பினர்கள் பலர் கட்சி தலைமையை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்ததாக அண்மைய செய்திகளில் செய்யப்படுத்தப்பட்டிருந்தது. அவ்வாறான அழுத்தம் இருந்ததா? அது தொடர்பாக ஏதேனும் ஆராயப்பட்டதா தலைமைத்துவத்தை மாற்றுவதற்காக?
இல்லை, பொதுவாக எங்களுடைய கடந்த கால தேர்தல்களில் ஏற்பட்ட பின்னடைவுகளுக்கு பின்னராக பல தடவைகள் எங்களுடைய கட்சி கூடி ஆராய்ந்திருந்தது. எங்களுடைய மாவட்ட ரீதியான, தொகுதி ரீதியான, வட்டார ரீதியான கட்சி கட்டமைப்பையும் அதே போன்று தலைமை குழுவிலும் எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கான இடைவெளியை, புதியவர்களுக்கான இடைவெளியை ஏற்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டையும் நாங்கள் எட்டியிருக்கிறோம். அது சம்பந்தமாகவும் தலைமை குழுவிலே அதை நாங்கள் தீர்மானிக்க முடியாது. ஆகவே அதை நாங்கள் பேராளர் மாநாட்டிலே தான் அப்படியான மாற்றங்களையும் கொண்டு வர வேண்டும் என்ற தீர்மானத்தையும் எட்டியிருக்கிறோம். அது முழுவதும் அந்த பேராளர் மாநாட்டிலே கலந்து கொண்டிருந்த எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர்கள் கைகளில் தான் அந்த விடயங்களை நாங்கள் கையளிப்போம்.
குறிப்பாக நீங்க சொல்லியிருந்தீர்கள் திட்டமிட்ட வகையில் இது பரப்பப்பட்டதாக. யார் இந்த திட்டமிட்டு இதை பரப்பி இருக்கலாம் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
எங்கள் கட்சியின் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்ட அல்லது அரசியல் ரீதியாக திட்டமிட்டு எங்கள் கட்சி மீது சேறு பூச வேண்டும் என்று அல்லது அரசியல் ரீதியாக எங்களை தாக்க வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் ஊடாகத்தான் இது வந்து ஒரு பிழையான ஒரு பிரச்சாரமாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட் தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது வடக்கு மக்களுக்கு பயனுள்ளதா? இது தொடர்பாக ஏதேனும் உங்களுடைய இன்றைய மத்திய குழு கூட்டத்திலே ஆராயப்பட்டதா? இதுக்கு ஆதரவு தெரிவிப்பது இல்லையா என்பது தொடர்பாக ஏதேனும் பிரயோசனமாக கருதுகிறது?
இன்று அந்த பட்ஜெட் சம்பந்தமான ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது. கடந்த வெள்ளிக்கிழமை தான் அந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதனால் வரவு செலவு திட்டம் அதை பற்றி சரியாக படித்து சரியான விடயங்களை ஆராய்ந்து முன்னெடுப்பதற்கான கால அவகாசம் தேவைப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த வாரத்தின் மதிய பகுதியிலே மீண்டும் எங்களுடைய தலைமை குழு இணைய வழியினூடாக கூடி அந்த பட்ஜெட் சம்பந்தமான தீர்மானங்களை எட்டுவதாக இருக்கிறது.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி கொழும்பிலே ஒரு எதிர் அணியினர் இணைந்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றினை மேற்கொள்வதற்கு திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுது. குறிப்பாக டெலோவும் அதில் பங்கேற்கும்.
அந்த விடயங்களில் நாங்கள் பங்கேற்பதற்கான கலந்துரையாடலை மேற்கொள்ளவில்லை. எங்களுக்கு அதற்கான அழைப்பு வரவும் இல்லை. அதில் நாங்கள் கலந்து கொள்வதும் சாத்தியமில்லை என்பது.
தமிழரசு கட்சி தங்கள் தாங்கள் ஏற்கனவே கூறிய நிபந்தனைகளை ஏற்று வந்தால் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயல்பட முடியும் என்று தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக ஏதாவது பேசப்பட்டதா? இது தொடர்பாக என்ன பார்க்க?
அதை பற்றியும் நாங்கள் பேசியிருந்தோம். நாங்கள் அந்த முடிவை அறிவிப்பதற்கு முன்னதாக அவர்களுடைய நிபந்தனை என்ன, அடுத்தது நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியாக இன்று பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போன்று தமிழ் தேசிய பேரவையுடன் நாங்கள் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டு பயணித்துக் கொண்டிருப்பதனாலே அவர்களோடும் கலந்து ஆலோசித்து இதை எப்படி முன்னகர்த்துவது, இந்த ஒற்றுமையை நாங்கள் நேசிக்கிறோம், இந்த அறிவித்தலை நாங்கள் வரவேற்கிறோம், அதே நேரம் இதை எப்படி செயல்படுத்துவது என்பது எங்களுடைய அங்கத்துவ கட்சிகளோடும் கலந்து ஆலோசித்து தான் அந்த முடிவை அறிவிப்பதாக இருக்கிறது.
இலங்கை அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய நிதி மோசடியாக கருதப்படும் மத்திய வங்கி பிணைமுறி மோசடியில் பெரும் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை இலங்கைக்கு நாடு கடத்துவதற்கான சட்ட நடவடிக்கைகள் ஒரு முக்கியமான கட்டத்தை எட்டியுள்ளன. கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து அர்ஜுன் மகேந்திரனை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டிருந்தார். எனினும் அர்ஜுன் மகேந்திரன் நீதிமன்ற உத்தரவுக்கு இன்னும் பதிலளிக்கவில்லை. அதன்படி அவரை நாட்டிற்கு அழைத்து வருவதற்கான அடுத்த கட்டமாக சர்வதேச காவல்துறை பிடியாணையை பிறப்பிக்க தேவையான அறிக்கையை குற்றப்புலனாய்வுத்துறை தாமதமின்றி நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அர்ஜுன் மகேந்திரனை நாட்டை விட்டு வெளியேற அனுமதித்ததாக லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையத்தின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசநாயக்க மீது சில தரப்பினரால் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளின் பின்னணியில் இந்த சட்ட நடவடிக்கை மிகவும் முக்கியமானது. அர்ஜுன் மகேந்திரனுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணையம் நடவடிக்கை எடுத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பெறுமதி சேர் வரி செலுத்தும் வருவாயின் எல்லையை குறைத்துள்ளதனால் மறைமுகமாக பொருட்கள் சேவைகளின் விலை அதிகரிக்கக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் ஜனாதிபதி வரி தொடர்பான தொழில்நுட்ப சொற்களை பயன்படுத்தாததால் வரி அறவீடு தொடர்பில் முழு உரையையும் கேட்பதன் ஊடாகவே இதனை அறிந்து கொள்ள முடியும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். எனினும் வரி அறவீட்டின் போது ஏற்படும் பாதக நிலைமைகள் கண்ணுக்கு தென்படாத தன்மையை ஏற்படுத்தியுள்ளது. அது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள நிபுணர்கள், சர்வதேச நடவடிக்கைகளின் பொழுது வட் பதினெட்டு வீதம் முதல் எஸ் எஸ் சி எல் இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் பதிவு செய்வதற்கான வருடாந்த புரள்வு எல்லை அறுபது மில்லியனிலிருந்து முப்பத்தி ஆறு மில்லியன் வரை குறைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வருடத்திற்கு அறுபது மில்லியன் ரூபாய் விற்பனை செயற்பாடுகள் இருந்தால், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் புரள்வு இருந்தாலே வரி பதிவு செய்ய வேண்டும். அது இப்போது முப்பத்தி ஆறு மில்லியன் குறைக்கப்பட்டுள்ளதனால் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் புரள்வு இருந்தால் வட் பதினெட்டு வீதம் முதல் எஸ் எஸ் சி எல் இரண்டு புள்ளி ஐந்து வீதம் பதிவு செய்ய வேண்டும். அதனால் வரி பதிவாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். இதற்கு முன்னர் வட் வரி மற்றும் எஸ் எஸ் சி எல் பதிவு இல்லாமல் வர்த்தகம் செய்தவர்களும் இப்போது பதிவுக்கு உள்வாங்கப்படுவார்கள். குறைந்த செலவில் பொருட்களை வழங்கியவர்களும் வரி செலுத்தும் பகுதிக்குள் உள்வாங்கப்படுவதனால் பொருட்களின் விலை அதிகரிக்க பொருட்களின் விலை வாய்ப்புள்ளது. உதாரணத்துக்கு சூப்பர் மார்க்கெட் ஒன்றில் ஏனைய வர்த்தக நிலையங்களை விட குறைந்த விலையில் பொருட்களை வழங்கி வந்திருக்கக்கூடும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் பொருள் இருந்தாலும் வட் எஸ் எஸ் சி எல் செலுத்தாததால் குறைந்த விலையில் விற்பனை செய்திருக்கக்கூடும். ஆனால் இப்போது ஒரு நாளைக்கான பொருள் குறைக்கப்பட்டுள்ளதாலும் வரி செலுத்தும் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதனால் குறைந்த விலையில் பொருட்களை வழங்க முடியாமல் போகலாம். நாம் அறியாத வகையில் சில வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. வரிகளை வர்த்தகர்கள் செலுத்தினாலும் அவர்கள் அதை வாடிக்கையாளர்களிடமிருந்து அறவிட்டுக் கொள்கின்றனர். அந்த வரிக்கான பொருள் குறைக்கப்பட்டமை உள்ளூர் உற்பத்தி பொருட்களின் விலைகளில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்ததாலும், அதாவது சிறு மற்றும் நடுத்தர வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் பாதிப்படையக்கூடும். யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் மாஃபியாக்கள் போதைப் பொருட்களை விற்று வரும் பணத்தினை வட்டிக்கு வழங்கி வட்டி பணத்தை வசூலிக்க பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர் என்று தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையை ஜனாதிபதி முன்னெடுத்திருப்பது தொடர்பில் மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளதுடன் நம்பிக்கை கொண்டுள்ளனர். அந்நிலையில் கடந்த வாரம் திருநெல்வேலி மற்றும் கொக்குவில் சந்தை பகுதிகளில் போதைப்பொருள் மாஃபியாக்களின் அட்டகாசம் அதிகரித்துள்ளது. சந்தைக்கு வருவோரை அவர்கள் தொடர்ந்தும் துன்புறுத்துகின்றனர். போதைப்பொருள் மாஃபியாக்கள் போதைப் பொருட்களை விற்று வரும் பணத்தை வட்டிக்கு வழங்கி வட்டி பணத்தை வசூலிப்பதற்காக பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகளை யாழ்ப்பாணத்தில் கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.